தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. 18/7/2025 வெள்ளிக்கிழமை, ஆடி மாதத்தில் வரக்கூடிய முத வெள்ளிக்கிழமைங்க. இந்த முத வெள்ளிக்கிழமை அம்பாள் கோயிலில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்துக்கு அடியிலைங்க 6 மண் அகல் விளக்கு வாங்கிக்கோணுங்க. அதில் 2 நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றணுங்க, 2 நெய் ஊற்றி ஏற்றணும், 2 இழுப்பு எண்ணெய் ஊற்றி தீபம், மொத்தம் 6 விளக்குங்க. 6 விளக்கு அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் பற்ற வச்சு வைக்கணுங்க. ஒரு 27 சுற்றுங்க அந்த வேப்ப மரத்தை சுற்றி வரணுங்க. புத்திர பாக்கியங்கள் உண்டாகணுமா அதை நினச்சி சுற்றலாங்க. திருமணங்கள் நடக்கணுமா அதை நினச்சி சுற்றலாங்க. வீடு கட்டணுமா, கடன் தீரணுமா, இப்படி என்ன உங்களுக்கு வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை வச்சு செய்ய இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி நாட்களில் அம்பாள் கோயிலில் இருக்கக்கூடிய, அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய வேம்பு மரத்துக்கு அடியில் தீபமேற்றி நம் வழிபாடு செய்ய அந்த கோரிக்கைகளாகப்பட்டது நிறைவேறுங்க. ஆடி முதல் நாளிலிருந்து வியாழக்கிழமை ஆடி 1 பிறக்குதுங்க. அதாவது 17/7/2025 வியாழக்கிழமைங்க ஆடி 1. அந்த ஆடி 1 முத நாளிலிருந்து 18ஆம் தேதி வரை விரதம் இருந்து வீடு கட்டணுமா, 20 வருஷமாக நினச்சிட்டு இருக்கணுங்க, 15 வருஷமாக நினச்சிட்டு இருக்கணுங்க அப்படின்னு நீண்ட நாட்களாக நினைப்பில் இருக்கக்கூடியவர்கள் தடைப்பட்டு தள்ளி தள்ளி போயிட்டுருக்குதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆடி மாதம் முத நாளிலிருந்து 18 நாட்கள் ஆடி 18 வரை, அதாவது 3/8/2025 வரை விரதம் இருந்துங்க. இப்படி வேண்டுதலை வச்சுக்கோங்க. கண்டிப்பாக விரதம் இருங்க. ஒரு கங்கணாங்கூட கட்டிக்கலாங்க. விரதம் இருந்து உங்கள் ஊருக்கு பக்கத்தால் எங்கே குண்டம் மிதிச்சாங்கன்னா இந்த 18வது நாள் 18 நாள் விரதம் இருந்து 18வது நாள் ஆடி பெருக்கு அன்னைக்கு குண்டம் மிதிச்சாங்கன்னா அங்கே போயிட்டு குண்டம் மிதிங்க. நீங்கள் நினச்சது நடக்குங்க. அடுத்த ஆடி 18க்குள்ளே வீடு கட்டும் வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குதுங்க. ஆடி மாத வழிபாட்டுக்கு, அதுவும் பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரிய சிறந்த மாதம். அதிலும் ஆடி வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு மிக விசேஷமான வருவதும், சந்திரனும் மகாலட்சுமியும் பாற்கடலில் தோன்றியவர்கள். சந்திர சகோதரிகி என்று மகாலட்சுமியை சொல்வார்கள். சந்திரன் ஆட்சி செய்யும் கடகராசிக்கு உரிய மாதமான ஆடி மாதம் சந்திரன் உச்சம் பெறுவாருங்க. ஆடி மாதத்தில் கடகராசியில் சந்திரன் உச்சம் பெறுவாருங்க. ரிஷபராசிக்கு உரிய சுக்கிரன் வெள்ளிக்கிழமை உரியவர். எனவே ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமி அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குங்க. அதில் முதல் வெள்ளி ஆகப்படுறது மிகவும் விசேஷமான ஒரு வெள்ளிகள். ஒரு வேம்பு போட்டுங்க, கூழ் ஊற்றி அம்பல் சன்னதியில் ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யணுங்க. அது செய்கிறதும் நம்முடைய பாவ கர்மாக்களை நீக்கி கொடுக்குங்க. நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பாதிப்பு நிலைகள் அது அத்தனையுமே விலகிற வாய்ப்புகள் கொடுக்குங்க. இதுவும் செஞ்சுக்கலாங்க. உற்சவர் மாலை நேரத்தில் கண்ணாடி அறை சேவை நடைபெறுங்க. இந்த மாதிரிலாம் ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்குங்க. இந்த ஆடி மாதத்தில் இவ்வளோ சிறப்பு இருக்குதுங்க. செய்யுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.